கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார், வா என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய் தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்தில் வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டில் மேல் அந்த கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் அடுக்கி இந்த கட்டையின் மேலே அவனை கிடத்தினான். பின்பு ஆபிரகாம் குமாரனை வெட்டும்படி தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். கவனிங்க, இப்ப ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் நேச குமாரன் என்றும் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஈசாக்கை நான் காண்பிக்கிற மோரியா மலையிலே ஒரு இடத்திலே கொண்டு போய் அவனை பலி செலுத்து என்று சொல்லி அங்கு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார். 100 வயதுல ஒரு பிள்ளையை கொடுத்து அந்த பிள்ளையை எனக்காக பலி செலுத்து என்று சொல்லி சொன்ன பொழுது ஆபிரகாம் தன் கழுதையின் மேலே விறகுகளை கட்டிக்கொண்டு தன் குமாரனாகிய ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா என்கிற மலையிலே ஒரு இடத்திற்கு போகிறான். போகிற வழியிலே கேட்கிறான், தகப்பனே, இங்கே விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆனால் ஆடு இல்லையே என்று சொன்ன பொழுது, ஈசாக்கு சொல்லும் பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார், தேவன் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. கவனிங்க, தான் தான் பலியாக போகிறோம் என்பதை அறியாத வண்ணமாய் அவன் பேசுகிறான். ஆனால் இப்ப என்ன நடக்குது? கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லிவிட்டான் ஆபிரகாம். அவனுக்கு தெரியும் தன் மகனை பலி செலுத்த போறோன்னு தெரியும். தெரிஞ்சு தன் மகனுக்கு சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்துக்கோப்பா, நீ அமைதியா வாப்பா. ஆனா போகும்போதே சொல்றான், நானும் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம். Praise the Lord. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சொல்லிட்டு போகும்போது தன் மனைவியிட சொல்லிட்டு, நானும் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம்னு சொல்லிட்டு அங்கே வேலைக்காரனோடு கழுதை விறகு கடை ஏற்றிட்டு போயிட்டு போய் நடு வழியிலே ஒரு குறிப்பிட்டதில் நிப்பாட்டிட்டு, வேலைக்காரன் இங்கே நில்லுப்பா, கழுதையை நீ பார்த்துக்க என்று சொல்லி விறகு கட்டை ஈசாக்கு தலையின் மேல் வைத்து தூக்கி கொண்டு போகும்போது அப்பயே வேலைக்காரன் சொல்றான், நானும் என் பிள்ளையாண்டானும் திரும்பி வருவோம். அல்லேலூயா. இந்த விசுவாசம்தான் ஆபிரகாமுக்குள்ள என்ன நடந்ததுன்னு கேட்டா, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்கிறான். அல்லேலூயா. முதல்ல சொல்றான், நாங்கள் திரும்பி வருவோங்கிறான். ரெண்டாவது சொல்றான், கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வாருங்கிறான். நீங்களும் நானும் நமக்கு என்ன நடந்தாலும் சொல்றோம், கர்த்தர் பார்த்து கொள்வார், எல்லாம் பரத்திலே பார்த்து கொள்ளப்படும். என் தேவைகளை அவர் பார்த்து கொள்வார், என் நெருக்கங்களை அவர் பார்த்து கொள்வார், என் கஷ்டங்களை கர்த்தர் மாற்றுவார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் தேவைகளை சந்திப்பார், எனக்காக ஒரு வாசலை திறப்பார், என் நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று சொல்லி அறிக்கை செய்யும் பொழுது அந்த அறிக்கை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ எங்களோடு என்னோடு நீர் பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.